கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார்னு சொல்லி ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்கள்ல இருக்கிறது. இந்த வேத பகுதியை நீங்கள் நானும் வாசிக்கும் போதும் செய்திகளில் கேட்கும் போதும் இந்த ஓபேத் ஏதோமை கர்த்தர் ஆசீர்வதிச்சது போல என்னுடைய வீட்டையும் ஆசீர்வதிச்சா நல்லா இருக்குமேங்கிற ஒரு விருப்பம் ஏக்கம் எல்லாருக்குள்ளேயும் ஏற்படும். இந்த ஓபேத் ஏதோமை கர்த்தர் எப்படி ஆசீர்வதிச்சார், எதற்காக ஆசீர்வதிச்சார்னு சொல்லி நம்ம தியானித்து பார்த்தால் நீங்களும் நானும் கூட இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஓபேத் ஏதோமை ஆண்டவர் ஆசீர்வதிச்சதுக்கு காரணம் உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இருந்தது. அந்த பெட்டி நிமித்தம் தான் அந்த ஆசீர்வாதம் அவங்களுக்கு வந்தது. ஓபேத் ஏதோமுடைய வீடு கர்த்தருடைய பெட்டி வர்றதுக்கு முன்னால எப்படி இருந்துச்சு, வந்த பிறகு என்ன விதமான மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவர்கள் பெற்றாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டுமில்ல, மற்ற எல்லாரும் சுற்றத்தாரும் அந்த ஊராரும் கூட அறிந்து கொள்ளத்தக்கதாக அவங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதமானது வெளியரங்கமானதாக ஆச்சரியப்படத்தக்கதாக இருந்தது. அதனால தான் அந்த ஊரார் அந்த ஜனங்கள் அந்த ஆசீர்வாதத்தை கண்டு தாவீது ராஜாட்ட கூட போய் சொல்லிட்டாங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா, உடன்படிக்கை பெட்டி மூணு மாசம்தான், வெறும் தொண்ணூறு நாள் தான் ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இருந்தது. வெறும் தொண்ணூறு நாட்கள்ல ஓபேத் ஏதோமும் அவனுடைய வீடும் அவனுக்கு உண்டான எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னா அந்த குறுகிய காலத்துக்குள்ள என்ன விதமான மாற்றத்தை ஆசீர்வாதத்தை அவங்க அடைந்திருக்க முடியும்? ஒருவேளை பெரிய வியாதிகள் இருந்து எல்லாருக்கும் அப்படியே சுகமாயிடுச்சா? இல்லை கர்ப்பத்தின் கனிகள் எல்லாருக்கும் அடைக்கப்பட்டு கர்ப்பத்தின் கனிகளை கர்த்தர் கொடுத்தாரா? இல்லை தடைகள், அது வரைக்கும் தடையா இருந்த சக எல்லா காரியமும் தடைகள் விலகி கடகடகடன்னு ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்துக்குள்ள போயிட்டாங்களா? இல்லை சிறைச்சாலையிலிருந்து சிம்மாசனம் வரைக்கும் போன மாதிரி ஒரு திடீர் ஒரு மேன்மை, ஒரு ஒரு உயர்வு வந்ததா அப்படின்னா இப்படி இப்படி நம்ம பல விதங்களில் யோசிச்சு பார்த்தா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. யோபு எல்லாவற்றையும் இழந்து ஒண்ணுமில்லாம இருந்த நேரத்துல கர்த்தர் மறுபடியும் யோபு இழந்த அத்தனையும் ரெண்டத்தனையாய் திரும்ப கொடுத்ததை போல ஆண்டவர் அப்படிப்பட்ட மாற்றத்தை ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் கொடுத்தாரா? அந்த பெட்டி வர்றதுக்கு முன்னால் இவங்க ரொம்ப ஒரு மோசமான நிலையில இருந்து அது மறுபடியும் ரெஸ்டோர் ஆச்சா அப்படிங்கிற இப்படி பல விதங்களை நம்ம யோசிச்சு பார்த்தா என்ன நடந்துச்சுங்கிறது தெரியல. ஆனா எகிப்துல இஸ்ரவேலருக்கும் எகிப்தியருக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டு பண்ணது போல ஒரு பெரிய வித்தியாசம் அந்த பெட்டி வர்றதுக்கு முன்னாடியும் வந்த பிறகும், அதே போல பெட்டி இருக்கிற இந்த வீட்டுக்கும் மற்றவர்களை வீட்டுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை கர்த்தர் ஏற்படுத்தி இருந்தார். அதனால தான் இந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது என்று எல்லாரும் பேசத்தக்கதாக, அது ராஜா வீட்டு வரைக்கும் ராஜாவுடைய காது வரைக்கும் போகத்தக்கதாக அந்த ஆசீர்வாதம் ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இன்னைக்கு நீங்கள் நானும் அதை குறித்து பேசத்தக்கதாக அந்த ஆசீர்வாதம் இருந்திருக்குது. நான் இப்படியாக தியானிக்கிறேன். இந்த உடன்படிக்கை பெட்டி போன எல்லா இடத்துலையும் ஜெயம் கிடைத்தது, தேவ மகிமை இருந்தது. உடன்படிக்கை பெட்டி இருந்த ஆசரிப்பு கூடாரத்துல மேக ஸ்தம்பமாய் கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தினார். அவருடைய மகிமை அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு மேல இருந்ததை போல ஓபேத் ஏதோமுடைய வீடு முழுவதையும் தேவ மகிமை ஒருவேளை மூடி இருந்திருக்கலாம். அப்படியாக நான் விசுவாசிக்கிறேன். இந்த உடன்படிக்கை பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு வருவதற்கு முன்னால வரைக்கும் இந்த பெட்டி எங்கெல்லாம் போச்சோ போன எல்லா இடத்துலையும் மரணம் மரணம் மரணம்னு சொல்லி ஒரு பயங்கரமானதாக இருந்தது. இந்த ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு கூட அந்த பெட்டியை தாவீது ராஜா வந்து வச்சதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பெட்டி வந்து கொண்டிருக்கும் போது அந்த பெட்டி சாய போகுதுன்னு சொல்லி ஊசா பிடித்ததுனால கர்த்தர் அந்த ஊசாவை அடித்தார். அவன் அங்கேயே அவன் மரித்தான். அந்த பார்த்த தாவீது ராஜாவுக்கு பயம் உண்டாகி, இந்த பெட்டி இவ்வளவு பயங்கரமா இருக்கு, இதை எப்படி நான் தாவீது நகரத்துக்கு கொண்டு போவேன்னு சொல்லி பயந்து போய் தான் ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் அவர் வச்சுட்டு போயிட்டார். அப்போ இது இது போல இந்த பெட்டி எங்கெல்லாம் போச்சோ போன எல்லா இடத்துலையும் மரணம் சம்பவித்ததை நம்ம பார்க்க முடியுது. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, போன எல்லா இடத்துலையும் இருந்த எல்லா இடத்துலையும் மரணம் மரணம் மரணம். ஆனால் ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் மட்டும் மரணத்திற்கு பதிலாக ஆசீர்வாதம் வந்ததுக்கு காரணம் என்ன? ஈஸியாக சொல்லிடலாம், இது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. அந்த பெட்டியை மற்றவர்கள் அணுகிய விதத்திற்கும் இவர்கள் அணுகிய விதத்திற்கும் மற்றவர்கள் கர்த்தரை கனப்படுத்தின விதத்திற்கும் இந்த ஓபேத் ஏதோம் கர்த்தரை கனப்படுத்தின விதத்திற்கும் வித்தியாசம் இருந்தது. அதனால தான் அந்த பெட்டி ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. கர்த்தருடைய பெட்டி சீலோவில் இஸ்ரவேலர்களிடத்திலும் அதற்கு பிறகு அங்கிருந்து பெலிஸ்தரிடத்தில் பிடிபட்டு அஸ்தோத்திலே ஏழு மாதமும் அதன் பின் பெத்சிமேஸ் ஊரிலும் அங்கிருந்து அபினதாபுடைய வீட்டிற்கு கீரியாத் யாரீமில் போய் இருபது வருஷம் இருந்தது. அங்கிருந்து தான் தாவீது ராஜா தாவீதின் நகரத்துக்கு அந்த பெட்டியை கொண்டு வரணும்னு நினைத்து கொண்டு வரும்போது தான் வழியில ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் அந்த பெட்டி இருந்தது. மூன்று மாதம் இருந்தது. அதை மறுபடியும் தாவீது நகரத்துக்கு தாவீது கொண்டு வந்தார். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பெட்டி எங்கெல்லாம் இருந்துச்சோ அங்கெல்லாம் மரணம் சம்பவித்தது. அதற்கு காரணம் என்னன்னா, கர்த்தரை கனப்படுத்த வேண்டிய விதத்துல இவர்கள் கனப்படுத்தலை, அந்த பெட்டியை அணுக வேண்டிய விதத்துல இவர்கள் அணுகலை. கர்த்தருடைய பெட்டி என்பது கர்த்தருடைய மகிமைக்கு சமமாக இருந்தது, கர்த்தரை பிரதிபலிக்கக்கூடியதாக இருந்தது. நான் உங்கள் மத்தியிலே வாசம் செய்வதற்கு எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டாக்குங்கள்னு சொல்லி சட்ட திட்டங்களை கொடுத்து இந்த பெட்டியை கொடுத்து வைத்தார். அந்த சட்டத்திட்டங்களை இந்த பெட்டிக்கிட்ட எல்லாரும் நினைச்ச உடனே போய் தொற்ற முடியாது, தூக்கிற முடியாது, அதை பாத்திர முடியாது. அதை அணுகுவதற்கு, அதை தூக்குவதற்கு, அதை கையாள்வதற்கு இன்னென்ன விதத்துல செய்யணுங்கிற சட்டத்திட்டங்களை கொடுத்திருந்தார். அதை எல்லா இஸ்ரவேலர்களும் லேவியர்களும் ஆசாரியர்களும் ராஜா கூட அதை அறிந்திருக்கணும். அப்ப வேத வசனத்தை, அந்த கர்த்தருடைய கட்டளைகளை அறிந்திருக்க வேண்டிய எல்லாரும் அறியாதவர்களை போல நடந்து கொண்டாங்க. அதனால தான் அது அவர்களுக்கு பாதிப்பை கொண்டு வந்தது, மரணத்தை கொண்டு வந்தது. அப்படி என்னங்க தப்பு பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். அதை அறிந்து கொள்வது கர்த்தரை நம்ம எப்படி கனப்படுத்தணுங்கிறத கற்றுக்கொள்றதற்கும் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கும் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இன்னைக்கும் அந்த தவறுகள் அநேக இடத்துல, வீடுகளில், சபைகளில் நடக்குது. அதை அறிந்து கொண்டு நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக தான் இதை நம்ம இன்னைக்கு தியானிக்கிறோம். சீலோவில கர்த்தருடைய பெட்டி இருந்தபோது அதை பணிந்து கொள்ள வந்த எல்லா இஸ்ரவேலரிடத்துல அந்த ஆசாரியனாக இருந்த ஏலியினுடைய பிள்ளைகள் ஓப்னி பினகாசம் காணிக்கை விஷயத்துல பலிகள் வேகிறதுக்கு முன்பதாகவே அதை போய் எடுத்துக்கொண்டாங்க. அந்த காணிக்கை விஷயத்துல தவறு செய்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வரக்கூடிய பெண்களிடத்துல தகாத விதத்தில் நடந்து கொண்டாங்க. அதை கண்ட ஆசாரியனாகிய ஏலி கண்டித்தான். ஆனா பெரிய அளவில் அதை நிறுத்தணும்னு அவர் நினைக்கல. ஆனா ஏன்னு வசனம் சொல்லுது, கர்த்தரே சொல்றார், ஏலி என்னை காட்டிலும் தன் பிள்ளைகளையே அதிகமாக கனப்படுத்தினான்னு சொல்லி. அப்போ மூன்று வித தவறுகள் அங்க நடக்கிறத பார்க்கிறோம். தகப்பன், ஆசாரியனாக இருந்த தகப்பன் கர்த்தரை காட்டிலும் தன் பிள்ளைகளை அதிகமாக கனம் பண்ணினான். பிள்ளைகளாக இருந்த அந்த தேவனுடைய பெட்டியில தேவனுடைய சமூகத்துல பயபக்தியோடு நடந்து கொள்வதற்கு பதிலாக அதை கனவீனப்படுத்தினார்கள். காணிக்கை விஷயத்துல தவறு செய்தார்கள். இச்சையை நிறைவேற்றுகிற ஒரு இடமாக அதை பரிசுத்த குலைச்சலாக்கி விட்டார்கள். இந்த மூன்று வித தவறுகள் அங்கே நடந்ததுனால ஓப்னி, பினகாஸ், அவங்களுடைய மனைவி மற்றுமாய் தங்களுடைய தகப்பன் ஏலி, அந்த ஒட்டுமொத்த குடும்பமே மரித்து போனது, மரணம் சம்பவித்தது. இன்னைக்கும் கூட இப்படிப்பட்ட தவறுகள் சில சபைகளில் ஊழியக்காரர்கள் தவறு செய்கிறதுனால இப்படிப்பட்ட தவறுகள் இன்னைக்கும் கூட நடக்குது. அந்த தவறுகள் செய்கிறதுனால மந்தை கலந்து போகுது, தேவனுடைய சபை கலைஞ்சிருது, அந்த ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் இடறி போறாங்க. காணிக்கை விஷயத்துல ஊழியக்காரர்கள் தவறு செய்கிறதும், வருகிறவர்களோடு கூட தகாத விதத்தில் நடந்து கொள்கிறதும், அந்த ஒரு சாட்சி இல்லாத ஒரு வாழ்க்கை மற்றவர்கள் இடர்களுக்கு ஏதுவாக இருக்கிறது. இடர் வருவது இயற்கை தான். எவனின் நிமித்தம் அந்த இடர் வருகிறதோ அவனுக்கு ஐயோன்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்படிப்பட்ட இடர்கள் இல்லாம கர்த்தரை பரிசுத்தம் பண்ணும்படி எல்லாருமே, ஊழியக்காரர் மட்டும் இல்லை, விசுவாசிகளும் கூட எல்லாரும் நீங்களும் நானும் நடந்து கொள்ள வேண்டும். அப்ப தேவ ஆசீர்வாதம் அந்த சபையின் மேலையும் நம்ம வீட்டின் மேலையும் வரும். இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தியருக்கும் யுத்தம் நடந்தது. பெலிஸ்தியருக்கு முன்பாக இஸ்ரவேலர்கள் பட்டு விழுந்தாங்க. இந்த பெட்டி சீலோவில இருக்க பெட்டியை கொண்டு வந்தா நம்ம ஜெயிச்சிரோம் நினைச்சு கர்த்தருடைய பெட்டியை கொண்டு போனாங்க. அதை கண்ட பெலிஸ்தியர்கள் ஒன்னு சாமுவேல் நாலாவது அதிகாரத்துல இப்படியாக எழுதப்பட்டிருக்கு, ஐயோ நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஐயோ, அந்த மகத்துவமான தேவர்கள் கைக்கு நம்மை தப்பு வைப்பவர் யார்? எகிப்தியரை சகலவித வாதைகளினாலும் வனாந்தரத்தில் அடித்த தேவர்கள் தானே இவர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய பெட்டி வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னு பயந்தாங்க. எகிப்து தேசத்துல இஸ்ரவேலருக்கும் எகிப்தியருக்கும் ஆண்டவர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்தாருங்கிறத இந்த ஜனங்கள் அறிந்திருந்ததுனால கர்த்தருடைய மகிமையை குறித்து, பெட்டியை குறித்து பயந்து நடுங்கினாங்க. நம்மளை யார் காப்பாத்துவான்னு சொல்லி அழுது புலம்புனாங்க. ஆனா ஈஸியா கர்த்தருடைய பெட்டி பெலிஸ்தர் இடத்துல பிடிபட்டு போனது. அதை பார்த்த பெலிஸ்தியர்கள், அப்ப நம்ம தேவனை காட்டிலையும் இந்த தேவர்கள் வல்லமை குறைந்தவர்கள் போல அப்படின்னு சொல்லி மொத பயந்தவர்கள் கூட இந்த பெட்டி என்ன செஞ்சாங்க, தங்களுடைய தேவனுக்கு கீழாக நினைச்சாங்க. அதனால அஸ்தோத்துக்கு கொண்டு போய் தாகோனுடைய கோயில்ல பக்கத்துல வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலமே அந்த தாகோன் தலைக்குப்புற விழுந்திருக்குது. அதை மறுபடியும் எடுத்து நிறுத்த அடுத்த நாள் அது கைகள் வேற தலை வேற அப்படியாக நொறுங்கி கிடக்கிறத பார்த்து அந்த தேசம் முழுவதும் மரணம் சம்பவிக்க ஆரம்பிச்சிச்சு. எல்லாருக்குள்ளேயும் பைல்ஸ் நோய், மூல வியாதி வர ஆரம்பிச்சிருச்சு. புதிய வண்டில் செய்து அந்த பெட்டியை வைத்து பலிகளுக்கு பலிகளுக்கு பதிலாக சில காரியங்களை செய்து அதை அனுப்பிவிட்டாங்க. பெத்சிமேஸ்க்கு இந்த பெட்டி நேராக போச்சுன்னா, நேராக பெத்சிமேஸுக்கு இந்த வண்டி போச்சுன்னா கர்த்தர் தான் அதை செய்தார். இல்லை வேற பக்கம் போச்சுன்னா இது தற்செயலாக நடந்ததுன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம்னு நினச்சி இவங்க அந்த பெலிஸ்தீனுடைய ஐந்து ராஜாக்களும் இந்த பெட்டியை பெத்சிமேஸுக்கு நேராக அனுப்பினார்கள். இந்த இந்த கர்த்தருடைய பெட்டி பெத்சிமேஸுக்கு சென்றடைந்தது. அதை கண்ட அந்த பெத்சிமேஸ் ஊராருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கர்த்தருடைய மகிமை என்ன செய்யுது, அங்கே வருது, கர்த்தருடைய பெட்டி வருகிறது. அதனால சந்தோஷப்பட்டு ஆனந்த சந்தோஷத்தோடு கூட அவங்க அந்த பெட்டியை வரவேற்று அவங்க பலிகளை செலுத்தினாங்க பெட்டிக்கு. ஆனால் அந்த சந்தோஷமும் அது நிரந்தரமாக இல்லை, அது சீக்கிரத்திலேயே ஒரு பெரிய அழிவை கொண்டு வந்தது. உடன்படிக்கை பெட்டியை திறந்து பார்த்தாங்க. அதனால ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் அந்த இடத்துல மரித்து போனாங்க. கர்த்தர் அடித்தார், ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் மரித்து போனார்கள்னு வேதம் சொல். இந்த பெத்சிமேஸ் ஊரார் கர்த்தரை அறிந்தவர்கள். இந்த பெத்சிமேஸ் ஊரே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு லேவியருடைய பட்டணம். பெலிஸ்தீருடைய தேசத்திற்கும் இஸ்ரவேலுக்கும் இடையில பார்டர்ல அந்த இருந்த எல்லையில இருந்த ஒரு லேவியருடைய பட்டணம் தான் பெத்சிமேஸ். இந்த பெத்சிமேஸ்ல யார் இருந்தானா, கோகாத்தின் புத்திரர்கள். ஆசரிப்பு கூடாரத்துல வேலை செய்ய வேண்டியவங்க. ஆசரிப்பு கூடாரத்தினுடைய அந்த பனிமுட்டுகளை, முக்கியமான பொருள்களை எல்லாவற்றையும் அவங்க அவங்க தான் கொண்டு போகணும். இந்த கோகாத்தின் புத்திரர் தான் அதை சுமந்து கொண்டு போக வேண்டும் என்று கர்த்தரால் நியமிக்கப்பட்டவர்கள். அப்ப இப்படிப்பட்ட நபர்கள், வேதத்தை நல்லா அறிஞ்சவங்க, நியாயப்பிரமாணத்தை தெளிவாய் அறிந்திருந்த இந்த நபர்கள் அறியாதவர்களை போல நடந்து கொண்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, பெலிஸ்தருடைய தேசத்துக்கு போச்சே கர்த்தருடைய பெட்டி, அதுல அவங்க எதையாவது எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு கர்த்தருடைய பெட்டியை திறந்து பார்த்தாங்க. ஆனால் அது தொடக்கூடாதுன்னு கர்த்தர் எச்சரித்திருந்தார்.
அந்த எச்சரிப்பை மறந்து போனார்கள். அங்கே ஐம்பதாயிரத்தி எழுபது பேர் மரித்து போனார்கள்னு சொல்லி வாசிக்கிறோம். எண்ணாகமம் நான்காவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்கள் இப்படியாக எழுதியிருக்கிறது. நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, லேவியருக்குள்ளே கோகாத் வம்ச வம்சமாகிய கோத்திரத்தார் அழிந்து போகாதபடி பாருங்கள். அவர்கள் மகா பரிசுத்தமானவைகளை கிட்டுகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படிக்கு நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டியதாவது, ஆரோனும் அவன் குமாரரும் வந்து அவர்களில் அவனவனை அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் நியமிக்க கடவர்கள். அவர்களோ சாகாதபடிக்கு பரிசுத்தமானவைகள் மூடப்படும் போது பார்க்கிறதற்கு உட்பிரவேசியாமல் இருப்பார்களாக என்றார். எப்படிப்பட்ட எச்சரிப்பை எழுதியிருக்கிறார் பாருங்க. இப்படி எச்சரித்திருந்தும் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, ஆர்வ மிகுதியினால இதுல எதுவும் காண போயிருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு நல்லது போல தெரியுது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை என்ன செஞ்சாங்க, மீறினார்கள். அதனால ஒரு அந்த ஊர்ல பெரிய சங்காரம் உண்டானது. உடனே அவ்வளவு பெரிய மரணத்தை கொண்டு வந்ததுனால இந்த பெட்டி நம்மகிட்ட எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி, அப்பா இந்த பெட்டியை வந்து நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள். இது கீரியாத் யாரிமுக்கு, அபினதாபுடைய வீட்டுக்கு, மேட்டில் இருக்கக்கூடிய கீரியாத் யாரிம் அபினதாபுடைய வீட்டுக்கு போனது. அங்கே இவங்க எப்படி பெத்சமேஸ் மனுஷர் வரவேற்றாங்களோ அதுபோல அவங்களும் என்ன செய்றாங்க, அதை ஆர்வம் மிகுதியாய் சந்தோஷமாய் வரவேற்று அபினதாப் தன்னுடைய மகன் எலியாசரை பரிசுத்தப்படுத்தி இந்த பெட்டியை கையாள்வதற்கென்றே அவன் பிரித்து அவங்க அபிஷேகம் பண்ணினார்கள். அபினதாபுடைய மகன் எலியாசரை இந்த பெட்டியை கவனித்துக் கொள்வதற்காக, இந்த பெட்டிக்கு பணிவிடை செய்வதற்கென்றே பரிசுத்தப்படுத்தினார்கள். அந்த பெட்டி இருபது வருஷம் அங்க அவங்க வீட்டில் இருந்துச்சு. இதுல நம்ம கவனிக்கிறது என்னன்னா, இருபது வருஷம் அவங்க வீட்டில் இருக்குது, ஓபேத் ஏதோம் வீட்டில் மூணு மாசம் தான் இருந்துச்சு. இருபது வருஷம் இருந்த கர்த்தருடைய பெட்டி இருந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிச்சார்னு எழுதலை, மூணு மாசம் இருந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிச்சார்னு எழுதியிருக்கிறார். அப்ப இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, தாவீது ராஜா இந்த பெட்டியை பாலையுதா கீரியாத் யாரிம்ல இருந்து அபினதாபுடைய வீட்டில இருந்து இதை எடுத்துட்டு போக வந்து கொண்டு போகும்போது அந்த வண்டிகளை இழுத்து கொண்டு உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு அந்த வண்டில்கள் போனது. அதுக்கு முன்னால அபினதாபுடைய பிள்ளைகள் அகியோவும் ஊசாவும் போறாங்க. மாடுகள் மிரண்டதுனால பெட்டி சாய போகுது. அதை பிடிக்கிறேன்னு சொல்லி ஊசா கைகளை வைத்தான் பெட்டி மேல. அந்த இடத்துல கர்த்தர் ஊசாவை அடித்தார். அபினதாபுடைய மகன் ஊசா மரித்து போனான். அந்த மரணத்தை பார்த்து தான் தாவீது ராஜா பயந்து போய் ஓ ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் பெட்டியை கொண்டு வந்து வைக்கிறார். இதுல நல்லதானங்க செஞ்சான், பெட்டி விழுக போகுதுன்னு சொல்லி தானே போய் பிடிச்சான். ஆனா பெட்டியே விழுந்தாலும் பரவாயில்ல, பெட்டியை தொடக்கூடாதுன்னு கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு, எச்சரித்திருக்கிறார். பெட்டி எதற்கு அடையாளமாக இருக்குதுன்னா கர்த்தருடைய பெலனுக்கு அடையாளமாக இருக்கிறது. வசனத்துல எழுதி இருக்கிறது, கர்த்தருடைய பெட்டி கர்த்தருடைய வல்லமைக்கும் பெலனுக்கும் நிகராக இருக்கிறது. அந்த கர்த்தருடைய பெட்டியை இந்த வசனத்தின்படி பார்த்தா கர்த்தருடைய பெலனை ஊசா தன் பெலனை கொண்டு தாங்க பார்க்கிறான். ஒரு தேவனுடைய பலனை மனுஷ பலத்தால் தாங்க முடியுமா? அவருக்கு நம்ம ஏதாவது உதவி செய்ய முடியுமா? அப்படியாக மாம்சத்துல நீங்களும் நானும் அவருக்கு எதையுமே செய்ய முடியாது. அது அங்கே மீறப்பட்டதுனால தான் அந்த ஊசாவினுடைய மரணம் அங்கே சம்பவித்ததை பார்க்குறோம். அப்போ இந்த நடந்த எல்லா காரியங்களும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான தவறுகள் நடந்ததுனால தான் அது மரணத்தை கொண்டு வந்தது. ஆனால் இங்கே ஓபேத்ஏதோமுடைய வீட்டில் அதை கனப்படுத்த வேண்டிய விதத்தில் கனப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால தான் அந்த வீட்டை ஆசீர்வதித்திருக்கிறார். இங்கே ராஜாவும் சேர்ந்து தவறு பண்ணார். இந்த நான் ஏற்கனவே சொன்ன தவறுகள் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தவறுகளை செய்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை சட்டத்திட்டங்களை பெட்டிகிட்ட இப்படி தான் நடந்து கொள்ளணும்னு சொல்லி எழுதி கொடுத்திருந்தாரு. ஆனால் இவர்களோ தேவனை அறியாதவர்கள் போல, பெலிஸ்தியர் என்ன பண்ணாங்களோ அதே போல இந்த பெட்டிகிட்ட எப்படி நடந்து கொண்டாங்களோ அது போல இவர்களும் நடந்து கொண்டாங்க. அப்ப தேவனை அறிஞ்சவங்களுக்கும் தேவனை அறியாதவர்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? தேவனை அறியாதவன் கர்த்தரை ஆராதிக்கிறதை போலவே க கர்த்தரை அறிந்து கொண்டவனும் ஆராதிக்கிறான், செய்கிறான், தப்பு பண்றான் அப்படின்னா என்ன வித்தியாசம் இருக்குது? வேதம் வாசிக்கிறதற்கும் அவரை அறிந்து கொண்டதற்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, பெலிஸ்தியர் ஆராதித்த முறைமையின்படியே இந்த கர்த்தருடைய பெட்டியை திறக்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி பல முறைமைகளை சொல்லியிருக்கிறது போல, ஒரு பெட்டியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதற்கு ஆசாரியர்கள் தான் என்ன செய்யணும்? அந்த உடன்படிக்கை பெட்டியை தோள்களில் சுமந்து கொண்டு போகணுங்கிறது தான் கர்த்தருடைய பிரமாணம், சட்டம், அவருடைய கட்டளை. ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அதை மாடு வண்டி மாடு கட்டி புதிய மாடுகளை வண்டியில புதிய மாடுகள் உள்ள வண்டியில வைத்து அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு சென்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். எல்லா இடத்துலையும் அதே தவறை செய்தார்கள். இந்த இந்த ஐடியா எங்கேருந்து வந்துச்சுன்னா, பெலிஸ்தீர் இடத்துல இருந்து வந்த யோசனை. இந்த பெட்டி என்ன செய்யலாம், எப்படி இங்கிருந்து அங்கே இஸ்ரவேலர்ட்ட அனுப்பி விடலாம்னு சொல்லி பூசாரிகளையும் குறிகார்களையும் அவங்க கூப்பிட்டு கேட்கும் போது இந்த உடன்படிக்கை பெட்டியை வச்சு இதுக்கு பலி செலுத்துறதுக்காக சுண்டெலிகளை வச்சு மூல என்ன வியாதி உண்டானோ உண்டானதோ அந்த மூல வியாதியின் சாயலானவைகளை இதில் வைத்து நீங்கள் அனுப்புங்கள்னு சொல்லி அந்த பூசாரிகளும் குறி குறிகாரர்களும் சொன்ன யோசனை தான் அது. அப்ப தேவன் சொல்லியிருந்த கட்டளையை விட்டுட்டு பெலிஸ்தியர்கள் குறிகாரன் சொல்றத அவங்க சொன்னதை கேட்டு அவங்க செஞ்சது போலவே அந்த வண்டி மாட்டில் தான் என்ன செஞ்சாங்க, உடன்படிக்கையை பெட்டியை கொண்டு போனாங்க. இந்த தவறை எல்லா இடத்துலையும் எல்லாரும் செய்தாங்க. தாவீது ராஜா யோசிக்க ஆரம்பிச்சிட்டார்.
இந்த உடன்படிக்கை பெட்டி எங்கேயோ கர்த்தருடைய மகத்துவம் வாய்ந்த பெட்டி எங்கேயோ இருக்கிறது எப்படி? இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு இருப்பிடத்தை உண்டாக்கி ஒரு நகரத்தை கட்டி அந்த நகரத்தில் முக்கியமான ஒரு ஸ்தானத்தில் அந்த பெட்டியை கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லி நல்லதுதானே நினைச்சாரு. அது நல்ல விதமாக தானே நம்ம யோசித்தோம். முப்பதாயிரம் பேரை கூப்பிட்டு போனோம். அதில் வேத வசனத்தில் எழுதியிருக்கு, ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், தாவீது இஸ்ரவேல் இஸ் தாவீது இஸ்ரவேலர் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதனாயிரம் பேரை கூட்டி அப்படின்னு போட்டிருக்கு. முப்பதாயிரம் பேரை செலக்ட் பண்ணி கூட்டு போய் அந்த பெட்டியை கொண்டு வர்றாரு. புது வண்டி பிடிச்சிருக்கிறாரு. மரங்களால், நல்ல விலையேறப்பெற்ற மரங்களால் செய்யப்பட்ட கீத வாத்தியங்களை கொண்டு இசை வாசிக்கிறாங்க, மியூசிக் போடுறாங்க. முன்னால எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடி மகிமைப்படுத்தி தான் அந்த பெட்டியை என்ன செய்யறாங்க, கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் ஏன் ஊசா மரித்தான்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். முப்பதாயிரம் பேரை கூட்டு போனார். செலக்ட் செலக்ட் பண்ணி முப்பதாயிரம் பேரை கூட்டு போனாரு. நல்ல விலை உயர்ந்த மரங்களை கொண்டு செஞ்ச இசைக்கருவிகளை கொண்டு வாசித்தாங்க. நல்லா டான்ஸ் ஆடினாங்க, இசை இசைத்தாங்க. ஆனா தவறு செய்து அவங்க தேவனை கனம் பண்ண மறந்து போனார்கள். அதை இப்ப யோசிக்கிறார். ஓபேத் ஏதோமுடைய வீட்டை ஆண்டவர் ஆசீர்வதிச்சார்னு அங்கெல்லாம் மரணம் சம்பவித்தது, இங்க ஆசீர்வதிக்கச்சு ஏன் அப்படின்னு சொல்லி அதை கவனித்து அதை அந்த தவறை திருத்தி கொண்டு இப்ப மறுபடியும் ஓபேத் ஏதோமுடைய வீட்டில இருந்து அந்த பெட்டியை தோல்ல சுமந்து பலிகளை செலுத்தி கொண்டு கர்த்தருடைய பெட்டியை கொண்டு போறாங்க. இப்ப எந்த ஆபத்தும் இல்லை, பெட்டி என்ன செஞ்சிருச்சு, தாவீது நகரத்துக்கு போய் சேர்ந்துருச்சு. அப்ப தவறுகளை தவறுகள் செய்யும் போது அது மரணத்தை கொண்டு வருது. தவறுகளை திருத்தி கொள்ளும் போது அது மகிமையாக ஆசீர்வதிக்குது. அப்படிதான் தேவனை அணுக வேண்டிய விதத்தில் நீங்கள் நானும் அணுகுவோமானால் கர்த்தர் நிச்சயமாக அது எந்த மனுஷனாக இருந்தாலும் ஆசீர்வதிப்பார். பார்க்கறதுக்கு இன்னைக்கு பல கிறிஸ்தவ கூட்டங்கள்ல பல லைட்டுகளை போட்டு புகை போட்டு கூட்டம் கூட்டி டான்ஸ் ஆடி என்னென்னமோ செய்கிறாங்க. எல்லாம் செய்துட்டு அவருக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யலைன்னா கர்த்தர் அங்கே இருக்க மாட்டார். வெறும் ஆடல் பாடல் சத்தம் மட்டும்தான் அங்கே இருக்கும். ஆனால் கர்த்தரை கனப்படுத்த வேண்டிய விதத்தில் கனப்படுத்தினால் தேவ மகிமை இறங்கி வந்து உங்களையும் என்னையும் நிரப்பும். இன்னைக்கு நம்ம வரிசையை கவனித்ததுன்னா, ஓ ஆசாருடைய பிள்ளைகள் செய்த தவறு, காணிக்கையில தவறுனாங்க, தகப்பன் பிள்ளையை கண்டிக்க மறந்து போனான். இவங்க தேவனுடைய சமூகத்துல தகாத காரியங்களை இச்சைக்கு இடம் கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம் சீலோவிலே ஏலி தன் பிள்ளைகளை கண்டிக்க, தகப்பன் தன் பிள்ளைகளை கண்டிக்க விட்டு கண்டிக்காமல் விட்டு விட்டான். தேவனை கனப்படுத்துவதற்கு பதிலாக தன்னுடைய பிள்ளைகளை கனப்படுத்தான். அவர்கள் பிள்ளைகள் காணிக்கை விஷயத்தில் தவறு செய்தார்கள், இச்சையை நிறைவேற்றினார்கள். அங்கே வரக்கூடிய ஜனங்களுக்கு இடரலை உண்டாக்கினார்கள். வேதவசனம் இப்படியாக சொல்லுது, ஆதலால் அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதாக இருந்தது. மனுஷர் கர்த்தரின் காணிக்கையை வெறுப்பாய் எண்ணினார்கள் என்ன என்று ஒன்று சாமுவேல் ரெண்டு பதினேழுல எழுதியிருக்கிறது. அப்ப வெறுப்போட காணிக்கை செலுத்துற அளவுக்கு ஒரு இடரலை உண்டாக்க விதமாக நடந்து கொண்டாங்க. பெத்சிமேஸ் மனுஷர் அவங்க கர்த்தருடைய பெட்டியை திறக்கக்கூடாதுன்னு இருக்கும்போது அதை திறந்து பார்த்து அசட்டை செய்து மரித்து போனார்கள். ஊசா தன்னுடைய மாம்ச பலத்தினால கர்த்தருடைய பலனை தாங்கும்படி நினைத்து அவன் அங்கே மரித்து போனான். தாவீது ராஜா நியாயப்பிரமாணத்தை கைகள்னால் எழுதி படிக்க வேண்டிய ஒரு தாவீது ராஜா, பல வெளிப்பாடுகளை பெற்ற தாவீது ராஜா கூட இந்த கர்த்தருடைய பெட்டியை எப்படி சுமந்து கொண்டு வரணுங்கிறது தெரியாம அவர் நினைச்சதெல்லாம் க நல்லது தான். கர்த்தருடைய பெட்டிக்கு நல்ல ஒரு இடத்த, பெஸ்டான இடத்த வைத்து அந்த இடத்துல பெட்டியை கொண்டு வந்து வைக்கணும்னு நினைச்சதெல்லாம் நல்லது தான். எல்லாருமே அதை நல்ல விதத்துல தான் அவங்க வரவேற்கிறாங்க, பலி செலுத்துறாங்க, மகிழ்ச்சியோடு அதை வரவேற்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் செய்த விதங்கள், அந்த கர்த்தரை அணுகிய விதங்கள், கனப்படுத்தின விதங்கள் தவறாக இருந்ததுனால அது ஆபத்தாய் முடிந்ததை பார்க்க முடிகிறது. இன்னைக்கும் கூட இப்படிப்பட்ட காரியங்கள் அதிகமாக காணப்படுகிறதுனால நீங்களும் நானும் எச்சரிக்கையாய் நடந்து கொண்டால் கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது இன்றைக்கு நீர்த்து போய்விட்டதுன்னு கூட சொல்லலாம். கர்த்தருக்கு எதுக்குங்க பயப்படணும்? ஒரு ஊழியக்காரர் இப்படியாக சொல்றதை நான் கேட்டேன். டேய், அவர் என் அப்பாடா, அதனால நான் பயப்பட தேவையில்லை, ஜட்ஜே என்னுடைய அப்பா அப்படின்னார். ஜட்ஜு வீட்டில் தான் உனக்கு அப்பா, கோர்ட்டுக்கு போயிட்டா உங்கள் அப்பாங்கிறதுக்காக நீ நினச்சபடி கூப்பிட முடியாது, அவர் இருக்கிறதுல நீ அவர் பக்கத்தில் போய் உட்கார முடியாது. இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் நான் என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும். இன்னைக்கு கூட்டத்தை பார்த்த உடனே உணர்ச்சி வசப்பட்டு சில ஊழியர்கள் செய்கிறதையும் சொல்லுகிறதையும் அவங்க வாலிபர்கள் கேட்டு, ஜனங்கள் கேட்டு இடரல் அடைகிறாங்க. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு காரியங்களுக்கு செவி கொடுக்கக்கூடாது. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், நீங்க கவனிங்க.
இயேசு கிறிஸ்து குறித்து இதில் எழுதியிருக்கு. ஐந்து ஏழு எட்டு ஒன்பது. அவர் மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்ட பின்பு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி எழுதியிருக்கு. அவரே பயபக்தியோடு கூட என்ன செஞ்சாராம்? தேவனை அணுகினார், ஜெபித்தார். அவரே பூர்ணரான பின்பு என்று எழுதியிருக்கிறது. அவர் மாம்சத்தில் இருந்ததுனால அவரும் சில காரியங்கள்ல தன்னை சரி செய்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. கெத்செமனே தோட்டத்தில் சரி செய்து கொண்டு பிதாவின் திட்டத்திற்கு அவர் முழுமையாய் ஒப்புரவாகி தன்னை பூர்ணராவதற்கு ஒப்பு கொடுத்தார். அப்ப பயப்படுதல்ங்கிறது இன்னைக்கு இல்லாம போகல. இது கிருபையின் காலம்ங்கிறதுனால பயமே தேவையில்லைங்க அப்படின்னு இல்லை. பயம்னா அஞ்சி நடுங்க தேவையில்லை. ஆனால் உண்மையான கிருபையை புரிந்து கொண்டவர்கள், உண்மையான தேவனுடைய அன்பை அறிந்து கொண்டவர்கள் கர்த்தரை அசட்டை பண்ணவே மாட்டாங்க. இருக்க இருக்க அவரை அறிய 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 அவர் மேல ஒரு ரெவரன்ஸ், பயம் கண்டிப்பா வரத்தான் செய்யும். குமாரனுக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் பிதா கொடுத்திருந்தார்னு வேத வசனம் சொல்றது. ஏசாயா பதினொன்னு ரெண்டுல ஞானத்தை அருளுகிற ஆவியானவர், பெலனை அருளுகிற ஆவியானவர், ஆலோசனை அருளுகிற ஆவியானவர் இப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கும்போது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியானவர்னு எழுதியிருக்குது. அப்ப ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிறார்னா இந்த அத்தனை ஏழு விதமான ஆவியா ஆவியும் கர்த்தரின் ஏழு ஆவிகளும் பரிசுத்த ஆவியானவரோட கூட சேர்ந்து உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கணும். அப்ப பயபக்தியை கொடுக்கிறதற்கும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவியாக இருக்கிறார். அந்த பயபக்தினா என்னங்கிறதையும் அந்த ஆவியானவர் சொல்லி கொடுக்கிறார். அப்ப அது அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா ஆவியானவர் உங்களுக்குள்ள இல்லை. ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்குள்ள ஞானம் இருக்கும். ஞானத்தின் ஆவியானவர் இருப்பார். அந்த பெலனின் ஆவியானவர் இருப்பார். ஆலோசனை அருளுகிற ஆவியானவர் இருப்பார். அவரை அறிகிற அந்த அறிவின் ஆவியானவர் இருப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை கொடுக்கிற ஆவியானவர் இருப்பார். அப்ப அந்த ஆவியின் அபிஷேகம் கூட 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 கர்த்தருடைய கர்த்தர் இன்னார் என்று அறிய அறிய பயபக்தி தான் வரும். அப்ப இதை நீங்கள் நான் அறிந்து கொண்டா நிச்சயமாகவே தேவ பிரசன்னத்தினால் அளவில்லாமல் ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை தேவ மகிமை எப்படி மூடினதோ அதுபோல தேவ சமூகத்தில் தரித்திருக்கிற, தேவ சமூகத்தை நாடுகிற, தேவ சமூகத்தை ஓபேத் ஏதோமை போல சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறவர்களை, பயபக்தியை காண்பிக்கிறவர்கள் மேல தேவ மகிமை மூடும்.
ஆசரிப்பு கூடாரத்தை மகிமை மூடினதை போல உங்களையும் என்னையும் தேவ மகிமை மூடும். தேவ பிரசன்னம் எப்போதும் உங்களோடு என்னோடு கூட இருக்கும். தேவ பிரசன்னத்தை சுமக்கிற பாத்திரங்களாக உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் சுமந்தது போல நீங்களும் நானும் காட்ஸ் குளோரியை சுமக்கிறவர்களாக இருப்போம். இதை அறிந்து கொண்டு கர்த்தரை கனப்படுத்த பழகுவோம், கர்த்தரை அணுகுவோம். ஒரு மிகுதியான தேவ பிரசன்னத்தை உங்கள் வாழ்க்கையில என் வாழ்க்கையில அனுபவிப்போம். ஆமென்.